சிவாஜி கணேசனை இயக்க பத்தொன்பது வருடங்கள் காத்திருந்த பாலச்சந்தர் அவர்கள். அப்படி பத்தொன்பது வருடம் காத்திருந்து என்ன திரைப்படத்தை இயக்கி இருக்கிறார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவில் ஸ்டார்களை நம்பால் நமது கதையை மட்டுமே நம்பி கடைசி வரை திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் தான் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள். மார்க்கெட்டில் இருக்கும் ஹீரோக்களின் பின்னால் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஓடிப்போய் புதுமுக நடிகர் நடிகைகளை வைத்து ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் துவக்கத்தில் நாடகங்களை இயக்கி வந்திருக்கிறார் பாலச்சந்தர் அவர்கள். இவர் திரைப்படங்களை இயக்க வந்த காலத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் பீக்கில் இருந்திருக்காங்க. ஆனால் அவர்களை வைத்து படம் எடுக்க வேண்டும் என பாலச்சந்தர் ஆசைப்பட்டதே கிடையாதாம். அதே நேரம் எம்ஜிஆர் நடித்த தெய்வத்தாய் படத்திற்கு வசனம் எழுதியிருக்கிறார் பாலச்சந்தர். இப்படித்தான் சினிமாவில் நுழைய ஆரம்பித்திருக்கிறார். பாலச்சந்தர் எழுதிய எழுதி இயக்கிய பல நாடகங்கள் பின்னாலே சினிமாவாக மாறியிருக்கிறது. நாகேஷ் நடித்த சர்வசுந்தரம் படம் கூட பாலச்சந்தர் இயக்கிய நாடகம் தானாம். எம்ஜிஆர் சிவாஜி பக்கம் போகவில்லை என்றாலும் ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் ஆகியோர் வைத்து சில படங்களையும் இயக்கியிருக்கிறார். அவள் ஒரு தொடர்கதை, அபூர்வ ராகங்கள், தப்பு தாளங்கள், அவர்கள் அவர் சிந்து பைரவி என விதவிதமான வித்தியாசமான கதைகளை சினிமாவிலே எடுத்தவர் தான் நமது இவர். பாரதி ராஜா பல புதுமுக நடிகைகளை அறிமுகப்படுத்திய போது பாலச்சந்தர் நடை நடிகைகளையும் நடிகர்களையும் அறிமுகம் செய்து வைத்தாராம். அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒருவர் அப்படின்னே கூட சொல்லலாம். நூறு படங்களுக்கு மேல் இயக்கி சாதனையும் பாலச்சந்தர் முதலில் பார்த்த சினிமா ஷூட்டிங் சிவாஜி கணேசன் முதன் முதலாக ஹீரோவாக நடித்த பராசக்தி தானாம். அப்போது பாலச்சந்தருக்கு வயது என்பது இருபத்தி ரெண்டு இருந்திருக்கிறது. முதன் முதலில் பார்த்தது சிவாஜி பட ஷூட்டிங் என்றாலும் அவரை வைத்து படம் எடுக்க பாலச்சந்தருக்கு பத்தொன்பது வருடம் ஆகியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் சிவாஜி நடிப்பில் வெளியான எதிரொலி என்கிற படத்தை இயக்கியார் பாலச்சந்தர். இந்த படத்தில் சிவாஜியுடன் K R Vijaya, S S R Manohar, S S R major Sundarrajan பலரும் நடிச்சிருந்தாங்க. எதிரொலி படமே சிவாஜியை வைத்து பாலச்சந்தர் இயக்கிய முதல் மற்றும் கடைசி திரைப்படமாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். கே பாலச்சந்தர் அவர்களை பொறுத்த வரைக்கும் புது புது நடிகர்களை தமிழ் சினிமாவிலே அறிமுகப்படுத்திய பெருமை என்பது அவருக்கு கண்டிப்பாக இருக்கிறது என்னை கூட சொல்லலாம். அதே போலத்தான் பாரதி ராஜா ஏகப்பட்ட நடிகர்களையும் நடிகைகளையும் தமிழ் சினிமாவிலே வைத்திருந்தார். அப்படிப்பட்ட கே பாலச்சந்தர் சிவாஜி கணேசனை வைத்தோ எம்ஜிஆரை வைத்தோ அல்லது முன்னணியில் கூடிய மற்ற நடிகர்களை வைத்தோ இயக்குவதற்கு ஆசைப்படாமல் புது புது நடிகர்களை வைத்து மிகப்பெரிய அளவிலே தமிழ் சினிமாவையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் தான் சொல்லியாகணும். அதே போல சிவாஜி கணேசனை வைத்து கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்பு எதிரொலிய படத்தை இயக்கியிருக்கிறார். அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது என்பது இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி திரைப்படத்தை நமது பாலச்சந்தர் பார்த்திருக்கிறார். அன்றிலிருந்து சிவாஜி கணேசனை வைத்து நாம் ஒரு படமாவது இயக்கிவிட வேண்டும் என என்ற கனவு என்பது நமது பாலச்சந்தருக்கு அதிகம் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்பு எதிரொலி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் அந்த வாய்ப்பு என்பது வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சிவாஜி கணேசனுக்கும், அதாவது நமது பாலச்சந்தர் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய முதல் மற்றும் கடைசி படமாக எதிரொலி என்பது அமைந்திருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.